நிறைய நடக்கணும், ரொம்ப தூரம் நடக்கணும், காடு மேடுன்னு அலையணும். அந்த அதான் நம்முடைய வாழ்க்கை முறை. கடந்த கால வாழ்க்கை முறையெல்லாம் அப்படி தான் இருக்கும். விடுமுறை தினங்கள்லாம் பார்த்திங்கன்னா காடு மேடு அலையும், ஊரை சுற்றி என்னெல்லாம் இருக்குது, இந்த பக்கம் போகலாம் அந்த பக்கம் போகலாம் அப்படின்னு பல கிலோமீட்டர் நாங்கள் நடந்து நிறைய வேட்டையாடுறது, அது மாதிரி எதாவது சேகரிச்சுட்டு வர்றது, சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி அந்த இயற்கையை ஆராய்கிற ஒரு தன்மை கடந்த காலங்களில் இருந்தது. அதுக்கு என்ன தேவைன்னா தனியாக போகக்கூடாது. நடைப்பயிற்சி நீங்கள் தனியாக பண்ணுறீங்க, ஆனால் வந்து நிறைய நடக்கணும், நல்ல ஊரை சுற்றி காடு மேடுன்னு நடக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாலு பேரோட போகணும். நாலு பேரோட போகும்போது பேசிக்கிட்டே நடக்கிறது இருக்குல்ல, இதுதான் வந்து நீங்கள் காடு மேடுன்னு சுற்றுறதுக்கு, உங்கள் ஊரை சுற்றி நடக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. பேச்சு துணை இருக்க வேண்டும். தனியாக நடந்தால் நம்ம வந்து காடு மேடுன்னு சுற்றுறது நமக்கு போர் அடிக்கும். இப்போ வந்து இப்போ நிறைய ட்ராவல் போகிறாங்கல்ல, வெளிநாட்டுக்கெலாம் போய் வீடியோ போடுறாங்கல்ல, அந்த நாட்டுக்கு போகிறாங்க இந்த நாட்டுக்கு போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, பேசிக்கிட்டே தான் போகிறாங்க. சும்மா போய் பார்க்கல, பார்த்துட்டு அவங்க பேசிவிட்டு அந்த அனுபவங்களை வீடியோவை பதிவு பண்ணி நமக்கு போடுறாங்க. இப்போ தமிழ் ட்ரெக்கர்லாம் இருக்கார், அவரை மாதிரி நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, பேசிக்கிட்டே தான் போகிறாங்க. அவங்க பேச்சை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ நிறைய அறிவு தகவல்கள் அவங்களுக்கு கிடைக்காது, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குது. அதுபோல் நம்ம நாலு பேரோட போகும்போது அந்த காடுகள் இதெல்லாம் அலையும் போது, நிலங்கள் ஊரை சுற்றி ஏதாவது சுற்றுலா நடந்தே போகும்போது என்ன ஆகுது, நம்ம அனுபவங்களை பதி பகிர்ந்துக்கிறதுக்கு நமக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அல்லது பிள்ளைகள் யாரோ இருக்காங்க, கூட நாலு பேர் இருக்காங்க. அது நமக்கு இந்த மாதிரி சுற்றுறதுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும். நம்ம அறிவை அவங்ககிட்ட கொடுக்குறோம், அவங்க ச அவங்களுக்கு ஏற்படுகிற அறிவை நம்மக்கிட்ட தர்றாங்க. அதனால் நீங்கள் பயணிக்க வேண்டும், நல்லா நடக்கணும், காடு மேடு நடக்கணும் அப்படின்னா ஒரு ந ரெண்டு மூணு பேரோட போங்க. குறைஞ்சபட்சம் ஒருத்தர் வேணும், இல்லை ஒரு மூணு பேரோட நாலு பேரோட போகும்போது நாலு பேரும் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு வழியில் வர்ற பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிட்டு போகலாம். தைரியமும் கிடைக்கும். இந்த மாதிரி காடு மேடுன்னு போகும்போது நடக்கும்போது உங்களுக்கு வந்து தைரியம் தேவை. அது தனியாக போனால் பயமாக இருக்கும். ஏதாவது பிரச்சனை ஆகிடுச்சுன்னா அதை சமாளிக்கணும். ஒரு பாம்பு கடிச்சிருச்சு உங்களை, அப்போ அவங்க நீங்கள் தனியாக மாட்டிக்கிட்டீங்க, தனியாக போனீங்க, உங்களை யார் வந்து கூப்பிட்டு போவா? இப்போ கையில் ஃபோன் இருக்குது, ஃபோன் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால தான் ஒரு நாலு பேரோட போகும்போது நாலு பேரோட இப்படி நடந்து போகணும். அப்போ ரொம்ப உங்களுக்கு நீங்கள் நடக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கும். போகிற வழியில் ஏதாவது உணவுகள் பழங்கள் பறித்து சாப்பிட்ணும். அதற்கேற்றாற் போன்று இங்கே நிறைய பொது இடங்களில் காடுகளில் பழ மரங்களை வளர்க்க வேண்டும். அப்போ தான் மக்கள் நடப்பாங்க. ஏன் பழ மரங்களை நட நடணும்? இந்த மாதிரி பொதுவான இடங்கள்லாம் இருக்குல்ல, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தனியாருக்கு சொந்தம் இல்லாத இப்போ சாலை ஓரங்கள், இந்த சாலை ஓரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பழ மரங்களை நடணும், உணவுகளை தருகிற. அப்போ தான் சாலை ஓரம், பொதுவான இடம், இந்த ஆற்றங்கரையோரம் எங்கெல்லாம் இடம் காலியாக கிடக்கோ அங்கெல்லாம் வந்து பழங்களை தருகிற மரங்கள் நடக்கும்போது மக்கள் நடக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி போகலாம், அந்த பக்கமாக போகலாம், ஒரு நாலு பேர் சேர்ந்து ட்ரெக்கிங் போகலாம். ட்ரெக்கிங் போகிறது, ட்ரெக்கிங்கிறது மலைகளில் நடக்கிறது. நம்ம சமவெளி பகுதிகளிலே நம்ம நடந்து போகலாம், அந்த பக்கமாக போகலாம், இந்த பக்கமாக போகலாம். போகிற வழிகளில் கிடைக்கிற பழத்தை சாப்பிட்டுட்டு நடந்தே போகலாம். கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றிட்டு அப்புறம் வீடுக்கு வரலாம். இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை முறை இருக்குது. நம்ம முட்டாள்தனமாக ஒரு வாழ்க்கை எது எது மகிழ்ச்சியான வாழ்க்கை அதை வாழாமல் மகிழ்ச்சியற்ற வழியில் போய்கிட்டு இருக்கோம்.